வஸல்லம் இறைவனை அறிமுகப்படுத்தி தருகிற போது அவன் கேட்டால் கொடுக்கக்கூடியவன். ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் சடைகிற வரைக்கும் அவர்கள் சடைய மாட்டான். ஒரு சிறந்த அமல், அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல், சிறந்த அமல், அவன் விரும்புகிற அமல் என்பது நிரந்தரமாக செய்யக்கூடியது, விட்டுவிட்டு அல்ல. அது குறைவாக இருந்தாலும் சரி. அஃலலுல் அஅமாலி அத்வமுஹா வ இன் கல்ல. அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான அமல் என்பது குறைவாக இருந்தாலும் நிரந்தரமாக செய்ய வேண்டும். ஒரு லட்சம் தடவை நான் அல்லாஹ்வை திக்ரு செய்வேன், நீங்கள் சடைந்து விடுவீர்கள், அல்லாஹ் சடைய மாட்டான். கோடி கோடியாக ரக்காத்துகளை நீங்கள் தொழுவேன் என்று தீர்மானித்து விட்டாலும் அவனுக்கு அது ஒன்றும் பிரச்சனை அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய கருணையாளன். நாம் நன்மை செய்தால் ஒன்றுக்கு பத்து முதல் எழு எழுநூறு மடங்கு வரைக்கும் நன்மைகளை தருகிறான். ஒன்று முதல் பத்து முதல் எழுநூறு மடங்கு வரைக்கும் நன்மைகளை தருகிறான். அதே நேரத்தில் நாம் தீமை செய்தால் அவன் கொஞ்சம் பொறுக்கிறான். தீமையை பதிவு செய்கிற மலக்கு கொஞ்சம் பொறுமை காட்டுகிறான். அவர் உடனே எழுதுவதில்லை. நன்மைகளை எழுதுவது மாதிரி அவசரப்பட்டு உடனே பதிவு செய்வதில்லை. அந்த தவறை உணர்கிறானா, அதற்கு பாவ பிரய பிராயச்சித்தம் செய்கிறானா, தௌபா செய்கிறானா என்று பார்த்துவிட்டு தீமைக்கு பகரமாக நன்மை எழுதி விடுகிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நன்மை செய்தால் எழுநூறு மடங்கு கொடுப்பது வேறு, ஆனால் தீமை செய்தால் தீமையை பதிவு செய்ய வேண்டும் இல்லையா? அல்லாஹ் பதிவு செய்வதில்லை. அவ்வளவு கருணையாளனாக இருக்கிறான், அவ்வளவு இரக்கம் காட்டுகிறான். அதற்கு பகரமாக ஒரு வாய்ப்பை தருகிறான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்பிஇ ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா, தீமையை அழிக்கிற நன்மை உடனே செய்யுங்கள். பேசிக்கிட்டு இருக்கிறோம், அவர் என்ன செய்யறோம்? திட்டிடுறோம், கெட்ட வார்த்தை பயன்படுத்திடுறோம், ஒரு சினிமா பாடலை சொல்லிடுறோம், ஒரு தவறான வார்த்தையை பயன்படுத்திடுறோம். உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் என்று சொல்லி, அல்லது ஏதாவது திக்ரு செய்து திருக்குர்ஆனுடைய வசனங்களை ஓதி, அல்லது யாரை திட்டினமோ அவரிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு நம்மை சீர்திருத்தம் செய்கிற போது இந்த பாவங்கள் பதிப்பட பதியப்படாமலேயே போய்விடுகிறது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அவ்வளவு கருணையாளனாக இருக்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் கேட்கிறான் இந்த வசனத்திலே, நீங்கள் இந்த பூமியை பார்க்கவில்லையா? நெருக்கமாக பூமியில் தான் நடக்கிறோம். பெரியவங்க அந்த காலத்துல சொல்லுவாங்க, பூமி மாதா அப்படின்னு. மாதாவும் இல்லை, பிதாவும் இல்லை, இறைவனுடைய படைப்பு. பட் ஏன் அப்படி சொன்னார்கள் என்று சொன்னால், பூமியில் அகங்காரமாக நடக்கக்கூடாது.
வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியிலே பெருமையாக நடக்கக்கூடாது, நிதானமாக நடக்க வேண்டும் என்பதற்காக ஒன்று சொன்னார்கள். அந்த பூமியை நீங்கள் பார்க்கவில்லையா? கம் அம்பத்னா ஃபீஹா மின் குல்லி ஜௌஜின் கரீம், கண்ணியமான எத்தனையோ புற்பூண்டுகளை அவன் ஜோடி ஜோடியாக படைத்திருக்கிறானே என்று நீங்கள் பார்க்கவில்லை என்று கேட்கிறான். இதுல மிகப்பெரிய அத்தாட்சி. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மறுமையிலே நாம் இறந்ததற்கு பிறகு நம்மை எப்படி மீண்டுருவாக்கம் செய்வான் என்கிற ஒரு கவலை இருக்கிறது, ஒரு சந்தேகம் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எப்படி திரும்ப உருவாக்குவான், நிறைய சந்தேகம் இருக்கிறது. நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே அதை பற்றி நாம் பேசவில்லை. இறை மறுப்பாளர்கள் இறைவனை ஏற்றுக்கொள்ளவில்லை, எனவே அவர்கள் பேசுகிறார்கள். இந்த வாழ்க்கையத்தோடு முடிந்தது என்று சொன்னால் முடிந்ததுதான், திரும்ப அது வருவதில்லை, திரும்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை உருவாக்குவதில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் கேட்கிறான், இறந்து கிடந்த பூமி, இந்த பூமியில் எதுவும் கிடையாது, கட்டாந்தரை எதுவும் கிடையாது. ஆனாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலிருந்து முளைக்கச் செய்கிறான். ஏதோ ஒரு பறவை விட்டுவிட்டு சென்ற விதை சட்டென்று முளைத்து விடுகிறது. மனிதன் கூட முயற்சிக்கவில்லை. நாம் முறையாக கொத்தி பண்படுத்தி நீர் செலுத்தி விதை விதைத்து அதற்கு பூச்சிக்கொல்லி மருந்து அடித்து நாம் வளர்க்கவில்லை. சில கட்டிடங்கள் நம்ம வர வந்துடும் பார்க்கிறோம். கட்டிடங்களில் கட்டிடங்கள் ரெண்டு சுவருக்கு இடையிலே அந்த சுவற்றினுடைய விரிசலிலே ஒரு செடி முளைத்திருக்கிறது. அங்கே எப்படி முளைத்தது? பூமியாவது பரவாயில்லை, அந்த சிமெண்ட்டும் செங்கலும் அந்த மண்ணும் நீரும் சேர்ந்த அந்த கலவைக்கிடையிலே ஒரு செடி எப்படி முளைத்தது? எப்படி முளைக்க முடியும்? இதுவெல்லாம் யோசிக்க வேண்டாமா? அல்லாஹ் இந்த வசனத்தை கொண்டு கேட்கிறான், இறந்து கிடந்த பூமியிலேயே ஒரு செடிகளை புற்பூண்டுகளை அல்லாஹ் முளைக்கச் செய்ய முடியும் என்று சொன்னால் இறந்து போன மனிதர்களை ஏன் முளை ஏன் உருவாக்க முடியாது என்று கேட்கிறான். சூரா யாசின் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருமையாக கேட்கிறான், ஒன்றுமே இல்லாதிருந்து உருவாக்கினான். ஒரு மாடல் இருந்துச்சு, திரும்ப உருவாக்குறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது, எதுவுமே இல்லை. ஹல்லதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹரி லம் யகுன் ஷைஅன் மத்கூரா. இந்த மனிதனுக்கு ஒரு காலம் வந்தது, அவன் என்ன பொருள் என்று சொல்ல முடியாத காலத்தில் மனிதன் இருந்தான். நாம் இதற்கு முன்னாலே அம்மாவுடைய வயிற்றில், அதற்கு முன்னாலே நம்முடைய அத்தாவுடைய சுக்கிலம், அதற்கு முன்னாலே எங்கே நாம் எங்கிருந்தோம், எப்படி இருந்தோம்? மனிதன் இன்ன பொருளாக இருந்தான் என்று சொல்ல முடியாத காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தில் அவன் இருந்தான். அந்த நிலையை கடந்து நாம் வந்திருக்கிறோம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு பிறகுதான் நம்மை படைத்தான், மனித சமுதாயத்தை படைத்தான். குன் என்கிற ஒற்றை சொல்லில் படைத்தான். ஒரு பொருளை படைக்க நாடினால் உச்சபட்சமாக அவன் சொல்ல வேண்டியது ஆகுக என்பதுதான். அது உடனே ஆகிவிடும். அவ்வளோ ஆற்றல், அது கூட தேவையில்லை. ஒரு ப்ராசஸிற்காக, ஒரு முறைமைக்காக, ஒரு கட்டமைப்பிற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்துக் கொண்டது. இந்த பூமியை, இந்த உலகத்தை ஆறு நாட்களில் படைத்ததாக திருக்குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அது கூட தேவையில்லை, நமக்கு கற்றுத்தருவதற்காக, ஒரு பொருளை உருவாக்குவதற்கு முறைகள் வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தருவதற்காக குன் என்று சொன்னால் ஆகிவிடக்கூடிய அந்த ஆற்றல் படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆறு நாட்களை எதற்காக எடுக்க வேண்டும்? அது ஒரு பெரிய கேள்வி. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறந்து கிடக்கிற இந்த பூமியை எப்படி முளைப்பிக்க செய்கிறானோ அதுபோல இறந்து போன மனிதர்களை அவன் உருவாக்கி விடுவான்.